முன்னா பிள்ளை இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கார். கொஞ்சமாக ட்ரீட் சாப்பிட்டாரு. ட்ரீட் சாப்பிட்றது ஹார்டாக எதுவும் சாப்பிட முடியாது. ட்ரீட்ஸ் கொஞ்சம் சாப்பிட்ருக்காரு. அப்படியே இருக்குது. அவனுக்கு என்னாச்சுன்னு எல்லோரும் கேட்டுட்டு இருந்தாங்க. அவனுக்காக ப்ரே பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. பிள்ளைக்கு வந்து அது ஏதோ இன்ஃபெக்ஷனா இல்லை ஏதாவது பாய்ஸ்னஸ் பைட்டா, பூச்சி ஏதாவது கடிச்சிச்சா என்னன்னு தெரில. அந்த ஏரியா ஃபுல்லாக பஸ் மாதிரி அப்படியே வந்து வீங்கிருச்சு. டாக்டர் நல்லா க்ளீன் பண்ணி அது மொத்தத்தையும் எடுத்தாங்க. இவ்வளோ பெருசு வீங்கிருக்கு பாருங்க, பால் மாதிரி இருந்துச்சு. அவ்வளோவே எடுத்துகிட்டு அதுக்குள்ளே மருந்தெல்லாம் வச்சு ரொம்ப சூப்பராக அந்த டாக்டர் நல்லா பார்த்துருந்தாரு. எவ்வளோ வெளியில் வந்துச்சு எடுக்க எடுக்க. அவ்வளவும் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி வீட்டுக்கு வந்தோடனே மயக்கம் தெரியாமல் இந்த மாதிரி எந்திரிச்சு தொப்பு தொப்புன்னு விழுந்துச்சு. அதுக்கப்புறம் அதுவாக கொஞ்சம் நடந்து போச்சு. அதுக்கப்புறம் தூக்கி வச்சிட்டோம். ஏன்னா டிவி மேலேயே தான் ஏறி நிற்பேன்னு ஒரே அடம். மயக்கத்தில் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் எது ஏதோ பண்ணுது. மயக்கம் தெரியாமல் ஃபுட்டு கொடுக்கக்கூடாதான். ஃபுட்டு ஞாபகம் வந்து ஃபுட்டுக்கிட்டே போகுது. அப்புறம் அந்த டிவி பக்கத்துலேயே தான் இருக்குமா. கீழே இறக்கி விட்டால் நடக்கிறதுக்கு தடுமாறுது. ஆனால் டிவி மேலே ஏற மட்டும் ஏற முடியுமா. அங்கே தான் இருப்பேன்னு சொல்லி ஒரு அட்டகாசம் பண்ணி அப்புறம் அது மேலே ஏறி அப்படி இப்படி கொஞ்சம் ட்ரீட் கொடுத்தோடனே பசி தாங்க முடியல பிள்ளைக்கு. அதனால் அப்புறம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இப்போ நல்லா இருக்கான், பரவாயில்ல.